Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று மாத சிவராத்திரி விரத நாள். உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை உண்ணாமலையார் சமேத அண்ணாமலையாருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அண்ணாமலையாருடன் அருளால் எல்லா விதமான சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் ஏழாம் நாள். இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ளது. இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒரு நிமிஷம் வரை திருவாதிரை நட்சத்திரமும் அதன் பின்னர் புனர்பூச நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ளது. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகாலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நிறைவான நாள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குறிப்பாக வீட்டில் ஒரு அமைதியான மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும். சகோதரர்களுடன் இருந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அது பூர்வீக சொத்து இல்லை பரம்பரை சொத்து சம்மந்தமான விஷயமா இருக்கலாம், கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். நான் இந்த கோர்ஸ் இந்த காலேஜில் இந்த யூனிவர்சிட்டியில் இல்லை இந்த நாட்டில் இந்த ஊரில் போய் படிப்பேன்னு சில பேர் எய்ம் வச்சுருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, medical research, scientific research, clinical research இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷப ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு தேடி அலைவீங்க. வீட்லையா இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை பற்றி திங்க் பண்ணாதீங்க. ஒரு விஷயத்தை திங்க் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த விஷயத்துக்கு போகலாம். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்ததுன்னா ஒரு விஷயம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். வாழ்க்கையே அப்படித்தான். பிஸ்னஸை பொறுத்தவரையில் நன்மையை தரக்கூடிய நாள். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஜவுளி கடை, துணி கடை வச்சுருக்கிறவங்க, கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையிலே குறிப்பாக மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்பாக, அது மாதிரி ஃபார்மசிஸ்டாக, லேபரேட்டரியில் வேலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடக ராசி என்பர்களை கவலைகளை மறக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் கவலைப்பட்டு இருந்தால் உங்கள் ஹெல்த்து தான் ஸ்பாயில் ஆகும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக அலட்டிக்கிறத தவிர்க்க வேண்டிய நாள். டென்ஷன் ஆகாதீங்க. சிலருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, டீனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சில பேருக்கு புது பொறுப்பு வந்து சேரும். ப்ரமோஷன் நல்லபடியாக இருக்கும். சேலரி இன்க்ரிமெண்ட் சில பேருக்கு எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய தசா தசா புத்தி அனுகூலமாக இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இவர் நடக்கும்னு சொன்னாரே, நடக்கலைன்னா உங்களுக்கு தசா தசா புத்தி நல்லா இல்லைன்னு அர்த்தம். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கிருஷ்ணர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சிம்மம் ராசி அன்பர்களே, நம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இன்னைக்கு நடக்கலையா நாளைக்கு நடக்கணும் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்கணும்.
வீட்டிலே நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்கள் சிலருக்கு இந்த வாரம் நல்ல நியூஸ் வரும். ஸோ அது சம்பந்தமான விஷயங்களில் இன்றைக்கி ப்ரோக்ரஸ் இருக்கும். பெண்கள், குறிப்பாக கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்ற சில பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ நீர்க்கட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்த சில ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகும். அதுக்கு உங்களுக்கு தசா தசா புத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே super market, departmental store, mini mart, மருந்து கடை வச்சுருக்கிறவங்க, பலசர கடை வைத்திருப்பவர்கள், மளிகை பொருள் விற்கிறவங்க, நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கையம்மன் வழிபாடு, துன்பத்தை நீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, கனவுகள் மெய்ப்படும் நாள். வாழ்க்கையில் கனவுங்கிறது இருக்கணும். கனவு இல்லாமல் இருந்தால் ட்ரீம்னு ஒன்று இருக்கணும். ட்ரீம் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கை எப்படி சக்ஸஸ் ஆகும்? ஆனால் அது ரியாலிட்டியாக இருக்கக்கூடிய கனவாக இருக்கணும். மாலை நேரத்தின் பின்னர் நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசிஸ் ஃபார்மசி வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் லேபரேட்டரி வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேகி, யோகா போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. துலாம் ராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் உங்களுக்கு அதில் ஒரு சக்ஸஸ் வந்து சேரும். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன விஷயம் சக்ஸஸாக இருந்தால் தான் அடுத்து பெரிய விஷயம் சக்ஸஸ் ஆகும். மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். வீட்டிலே புதுசாக ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு லாபம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு இருந்த தடைகள் கொஞ்சம் விலகும். சக அரசியல்வாதிகளுடன் இருந்த சில பிரச்சனைகள் குறையும் அல்லது நீங்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்திலையும் அவசரம் காட்டக்கூடாது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி போயே ஆகணும். டிரைவராக, எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக, டெய்லராக, இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அயன், ஃபேப்ரிகேஷன், ஸ்டீல், பிளாஸ்டிக் இந்த மாதிரி பொருள்லாம் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். கல்யாண விஷயத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். முடிந்தால் இன்றைக்கி வரன் பார்க்குறதெல்லாம் தள்ளி வைங்க, எங்கேயாவது போய் மாட்டிக்காதீங்க. ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன் கட்டாயம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. தனுசு ராசி அன்பர்களே, போட்டி பொறாமை இருக்கும், அதையும் மீறி முன்னேறக்கூடிய நாள். போட்டி பொறாமை இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு ஏற்றம் உண்டு. கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், கிளாஸ் டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், கிளாஸ் எடுப்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறவங்க, மியூசிஷியன்ஸாக இருக்கிறவர்கள், சிங்கராக, பிளேபேக் சிங்கராக, மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே லாஜிஸ்டிக், சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கும். பழைய விஷயங்களெல்லாம் பேசி பேசி பிரச்சனை பண்ணதெல்லாம் போகிறோம், புதுசாக ஒரு லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் தாட் இருக்கும். அது நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. காய்ச்சல், சளி, ஜுரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலேருந்து அது மாதிரி தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கும் அனுகூலமான நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். ப்ரமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ அல்லது எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபரோ நல்லபடியாக நடக்கும். அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் அனுகூலமான நாள். வீடு வாங்கணும், சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், காணி வாங்கணும், மனை வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு, வரம் தரும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
கும்பராசி அன்பர்களே, வீண் அலைச்சல் வரக்கூடிய நாள். தேவையில்லாத அலைச்சல் இருக்கும். ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாத அலைச்சலாக கூட இருக்கும். டென்ஷன் ஆகாதீங்க. என்ன பண்ணுறது, ஓடி ஓடித்தான் உழைக்கணும், ஓடிட்டே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கங்க. நாளைக்கு நல்லதே நடக்கும்னு தன்னம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் plastic business, steel, iron business செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மீன ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக வச்சுருந்துருப்பீங்க, இதை இப்படி பண்ணணும், இதை செய்யணும் அப்படின்னு. அந்த விஷயத்தை வந்து நல்லபடியாக இன்றைக்கி நடத்தி காட்டுவீங்க. வீட்டில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அப்பா இந்த விஷயத்தையாவது ஒழுங்காக பண்ணானே அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க சில பேர் சொல்லுவாங்க. மனசுக்குள்ளே உங்களுக்கு ஒரு மத்தாப்பு இருக்கும். கலைஞர்களுக்கு அருமையான நாள். விவசாயிகளுக்கு அற்புதமான நாள். பெண்களுக்கு நல்ல பணவரவை கொடுக்கக்கூடிய நாள். அதாவது குறிப்பாக வேலை பார்க்கும் பெண்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இன்கிரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சங்கடங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. நன்றி, வணக்கம்.